ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்கப்பட்ட டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டின், ஆண்டுக்கு நான்கு சதவீத கூட்டு வட்டியில் ஆறு வருடங்களில் ஏக்கு கிடைக்கும் தொகையானது எட்டு வருடங்களில் பி தொகைக்கு சமமாக இருக்கும் எனில் ரூபாய் ரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டு இல் ஏ மற்றும் பியின் பங்கு. ஏ ரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டை ஏபி அப்படின்னு ரெண்டு ஸ்கீமாக பிரிக்கிறாங்க. ரெண்டுலையுமே ஃபோர் பர்சன்டேஜ் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், நாலு சதவீத கூட்டு வட்டி தான். அதில் சிக்ஸ் இயர்ஸில் ஏ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கி. அதே ஈக்குவல் இன்ட்ரெஸ்ட்டு பியில் எயிட் இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணால் கிடைக்கி. அப்போ ஏக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, பிக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்டிருக்காங்க. கூட்டு வட்டிங்கிறதுனால அந்த formula P into one plus R by hundred the whole power n. இந்த ஃபார்முலா இது ரெண்டு சைடும் போடணும். அப்போது ஃபஸ்ட்டு ஏக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டை எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ பிக்கு பதிலாக எக்ஸ்ன்னு போட்டுக்கிறோம். ஏக்கு ஏல இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை X plus one plus R by hundred, one plus எட்டு பை நூறு ஹோல் பவர் ஏக்கு எத்தனை வருஷம்? ஆறு வருஷம், whole power six equal to பிக்கு எவ்வளோனா ரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டில் ஏக்கு எக்ஸ் கழிச்சது போக அப்போ மீதி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டு minus X one plus eight by hundred whole power whole power eight. ரெண்டு சைடு ஈக்குவேஷன் இருக்குது. இப்போது ரொம்ப சிம்பிளாக one plus eight by hundred இருக்கு இல்லையா, இதை எப்படி போடலாம்? எக்ஸ் அந்த சைடில் வச்சுட்டு நூற்றி எட்டு பை நூறு அப்படின்னு போடலாமா? Whole power six. அதே மாதிரி அந்த சைடில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டு அந்த இதையும் அந்த பின்னத்தையும் நூற்றி எட்டு பை நூறு ஹோல் பவர் எயிட் அப்படின்னு போடலாமா? இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணணும். இருபத்தி ஏழு நாலு நூற்றி எட்டு, இருபத்தஞ்சி நாலு நூறு. இந்த சைடும் இருபத்தி ஏழு நாலு நூற்றி எட்டு, இருபத்தஞ்சி நாலு நூறு. நான் செய்ய செய்ய நீங்கள் ஒரு நோட்டில் செய்யுங்க. அப்போ என்ன கிடைக்கும்? லெஃப்ட் சைடில் எக்ஸ் இன்று இருபத்தி ஏழு பை இருபத்தி அஞ்சு whole power six equal to ரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டு மைனஸ் எக்ஸ் இன்ட்டு இருபத்தி ஏழு பை இருபத்தி அஞ்சு ஹோல் பவர் எயிட் அப்படின்னு கிடைக்குமா? அப்போது இந்த எக்ஸை அப்படியே வச்சுட்டு ரைட் சைடில் உள்ள ரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டு மைனஸ் எக்ஸ் இருக்குல்லையா, அதை கீழே கொண்டு வந்துடுவோம். அப்போது எக்ஸ் டிவைடட் பை ரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டு மைனஸ் எக்ஸ். அதே மாதிரி இந்த இருபத்தி ஏழு பை இருபத்தி அஞ்சு ஹோல் பவர் எட்டு இருக்கு இல்லையா, அதை ரைட் சைடில் வச்சுட்டு இதை இருபத்தி ஏழு பை இருபத்தி அஞ்சு ஹோல் பவர் சிக்ஸை இங்கே கொண்டு போனால் மேலே பவர் எட்டு இருக்கும், கீழே பவர் ஆறு இருக்கும். ஒரே வேல்யூ தான் இருக்குது பகுதியிலையும் தொகுதியிலையும். இங்கே இருபத்தி ஏழு பை இருபத்தஞ்சுனா இங்கேயும் இருபத்தி ஏழு பை இருபத்தஞ்சி. அப்போது இந்த மேலே உள்ள எட்டை ப்ளஸ்ஸாக வச்சுக்கலாம், கீழே உள்ள ஆறு மேலே வருமா மைனஸாக வருமா? அப்போ எப்படி எடுக்கலாம்? இருபத்தி ஏழு பை இருபத்தி அஞ்சு whole power eight minus six அப்படின்னு வருமா?
இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு எக்ஸ் பை ரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டு மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி ஏழு பை இருபத்தி அஞ்சு ஹோல் பவர் டூ. எட்டுலேருந்து ஆறு போனால் ரெண்டா? இப்போ நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிச்சு. இங்கே எக்ஸு, இந்த சைடில் இருபத்தி ஏழு, இங்கே ரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டு மைனஸ் எக்ஸு. அப்போது இந்த பவரை உள்ளே கொண்டு பெருக்குனா இருபத்தி ஏழு ஸ்கொயர் ஆகுமா? இது இருபத்தி ஏழு ஸ்கொயர் அப்படின்னு பார்த்தோம்னா அறநூற்றி எழுபத்தி ஆறு. அப்போ எக்ஸ் பை ரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டு மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு அறநூற்றி எழுபத்தி ஆறு. கீழே இருபத்தஞ்சி ஸ்கொயர் வருமா? அந்த இருபத்தஞ்சி ஸ்கொயர் இங்கே போனால் அறநூற்றி இருபத்தி அஞ்சு. இப்போ நல்லா பாருங்கள், எக்ஸுக்கு வேல்யூ அறநூற்றி எழுபத்தாறுன்னு வருது. ரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டுலேருந்து எக்ஸை கழிச்சா இன்னொரு வேல்யூ வருமா? அது அறநூற்றி இருபத்தஞ்சுன்னு வருது. கீழே பாருங்கள், அந்த வேல்யூ எதுவுமே இல்லை. இதனுடைய இரண்டு மடங்கு இருக்கா? அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஆறுனுடைய இரண்டு மடங்கு இருக்கான்னு பார்த்தா அறுநூற்றி எழுபத்தாறு ரெண்டால் பெருக்குனா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. அறுநூற்றி இருபத்தஞ்சி ரெண்டால் பெருக்குனா ஆயிரத்தி இரநூத்தம்பது இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டு ஏழு இன்வெஸ்ட் பண்ண தொகை அறுநூற்றி எழுபத்தி ஆறு இரண்டால் பெருக்குனா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. பியில் இன்வெஸ்ட் பண்ண தொகை அறுநூற்றி இருபத்தி அஞ்சு, அதை ரெண்டால் பெருக்குனா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அதாவது கிடைக்கக்கூடிய வேல்யூவை அதனுடைய இரண்டு மடங்கு மூன்று மடங்கு அந்த மாதிரி என்ன வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணால் சேம் அமௌண்ட் வரும். அப்போ ஆப்ஷன் டி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. Thank you.